எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம காக்கை கூட்டம்.
காக்கை கூட்டம்.
இன்னைக்கு வந்து சண்டே. இன்னைக்கு சண்டேனாவே ஸ்பெஷல் தான். அது எங்கள் விகாஸ் தம்பிக்கு இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக வேணும் அப்படின்ட்டான். அதனால இன்னைக்கு பிரியாணி செஞ்சுருக்கேன், மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன். ரெண்டாவது வந்து K F C chicken செய்யலாம் அப்படின்ட்டு. K F C chicken வந்து எடுத்தது நம்ம வந்து ட்ரை பண்ண வேணாம் அப்படின்ட்டு இந்த குக்குடில் வாங்கியிருக்கிறேன். இது வந்து ப்ரொமோஷன் டிவியில் இது கிடையாதுங்க, நாங்களாக தான் வாங்கணும். அவன் தான் ரீல்ஸ்லாம் பார்க்குறான்ல, அதை பார்த்துட்டு இது பார்த்து செஞ்சு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கான். இதில் வந்து ஒரு மூணு பேக்கெட் கொடுத்துருக்காங்க.
இது இல்லை, இது சீசனிங்.
இது வந்து கடைசியாக போடுறதா? ஆ, இது இந்த பேக்கெட்டு போட்டு நம்ம சிக்கனில் போட்டு பரட்டி வச்சிடணும். அதுக்கப்புறமேட்டு இது ஒரு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த மாவு எல்லாமே கலந்து வச்சிருக்கிற மாவு பொருள் இது. இது இந்த டப்பாவில் கொட்டி வச்சுக்கலாம். இந்த பவுலில் பொரிச்சதுக்கு அப்புறம் போடுறதா இது. இப்போ இதை நான் கட் பண்ணி இதில் கலந்து வச்சிடுறேன்.
மேரினேட் பண்ணுறோம்.
ஆ
மேரினேட் பவுடர் கொடுப்பாங்க. ஒன்று மேரினேட் பவுடர், அப்புறம் அப்புறம் என்னதுமா ஃப்ரை பவுடர், அப்புறம் இது சீசனிங்.
ஆ அவ்வளோதான்.
போதுமா?
இப்போ இதை கொடுத்துட்டாங்களா, இதை போட்டு நல்லா நம்ம கலந்து வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் இல்லைனா ஒரு மணி நேரமாவது இந்த இதில் சிக்கனில் கலந்துருக்கணுங்க. அப்போ தான் அது டேஸ்ட் கொடுக்கும். அடுத்த ட்ரிப்பு வந்து நானே வந்து இதில் என்னென்ன போடுறதுன்னு சொல்லி பார்த்துட்டு நானே செய்கிறாது. ஏன்னா இவன் இதை தான் கேட்குறான். அதனால் இந்த ட்ரிப்பு நம்ம இப்படி இப்படி செஞ்சு கொடுத்துடலாம். அடுத்த ட்ரிப்பு நாமளே K F C chicken செஞ்சிடலாம். எப்படி ஏ தம்பி?
ம் சூப்பர் சூப்பர்.
சூப்பர். அடுத்து இன்னைக்கு இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவர் அவங்க பையனுக்காக வந்து பெப்பர் சிக்கன் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு இருக்காரு. இது நம்ம கலந்து வச்சுட்டு அவர் எப்படி பெப்பர் சிக்கன் செய்யறாரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இது எனக்கு லிஸ்டிலே இல்லையே. இது இது லிஸ்டிலே இல்லையே.
லிஸ்ட்லேயே இல்லையா?
ம்
மட்டன் பிரியாணிக்கு ஏதாவது சைடிஷ் வேணும்ல, கிரேவி, அதுக்கு தான் அது. ஓகே ஓகே தம்பி, இது நல்லா கலந்தாச்சு.
ம்
இது இப்படியே கொஞ்ச நேரம் ஊறிட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். இது இப்போ கை கழுவிட்டு வந்துடுறேன். இது இப்போ வந்து பெப்பர் சிக்கன் செய்யறதுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்காரே செய்கிறேங்கிறன்னு சொன்னார் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ அதான் ரெடி பண்ணியிருக்காரு. ஒரு இரும்பு கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு நிற நிறைய சின்ன வெங்காயம்.
நிறையா. ம், அது வணங்கட்டும்.
இப்போ இந்த மாதிரி வந்து சண்டேலாம் வந்து இந்தாங்க கரண்டி, இதான் தேடுறீங்க.
இல்லை. ம்.
சண்டே டைமில் இப்படி வீட்டுக்காரங்க வந்து ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தா நான் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்க?
நான் தான் வீட்ல சும்மா இருக்கிறேன்.
ஆ
வீட்லையே என்னது
ஆ எல்லாருக்குமே ஞாயிற்றுக்கிழமான லீவு தாங்க.
இல்லை, இல்லை, எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஒரு வாரம் அலைஞ்சிட்டு வருவாங்க.
ஆ ஆ
நாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இல்லை, சுமதிக்கு ஹவுஸ் ஹஸ்பண்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
அதனால் நான் செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ
மற்றவனை போய் செஞ்சு கொடுக்க சொன்னால் இவன் வீடியோ பார்க்காதுன்னு சொல்லிடுவாங்க.
ஆஹா, அப்படிலாம் இல்லை.
ஆமாம்.
அது என்னமோ ஒரு படத்தில் ப விக்ரம் பாட்டு பாடுவார, ஞாயிறு மதியம் சமையல் உனது அப்படின்னு.
ம். ஆமாம், விக்ரமா பாடுவார்.
அது மாதிரி யாரா பாடுறாங்க, திரிஷா.
சாமி படத்தில் திரிஷா பாடுவா.
ஆ, அது மாதிரி எல்லாருமே இப்பெல்லாம் சமைக்கிறாங்க மத்தியானத்தில்.
ம். ம்.
அடுத்தது வரமிளகா.
ம்.
ஆ, அடுப்பு அனல் கொஞ்சம் அதிகப்படுத்திங்க. ஆ, அவ்வளோதான். அது கூட வந்து கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து அது கூட போட்டுற வேண்டியதுதான். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து போட்டுடலாம். ஆ, இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம், போதுங்க. அப்புறம் அது கூடவே வந்து மஞ்சத்தூளும் சேர்த்திக்கலாம். ஆ, அவ்வளோதான். இப்போ நல்லா வேகட்டும் கறி. ஏன்னா அதுலேயே ம சிக்கன்லேயே தண்ணி விடும். அதனால் அப்படியே வேகட்டும் கொஞ்சம் நேரம்.
ம்.
கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிட்டாரு. இது கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கணும், ஆனால் போட மறந்துட்டாரு.
ம்.
இதுதான் ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும் உள்ள வித்தியாசம்.
அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லையா?
ஆமாம்,
ஆமாம், இதை நீங்கள் வெங்காயம் வதக்கும் போதே இஞ்சி பூண்டு போட்டிருக்கணும்.
அது போட்டால் அடியில் பிடிச்சிக்கும்.
ஓஹோ, அதனால் மட்டன் போட்டு சிக்கன் போட்டதுக்கப்புறம் தான் போடணுமா?
ம். ஆமாம், ஃப்ரை ஆகிடும்.
சரி, அப்படிதான் அப்படிதான் சொல்ல. இவர் ஏதாவது கடைகளில் சாப்பிட்டது முன்ன சாப்பிட்டதை வச்சு இப்போ செஞ்சு கொடுக்குறாரு பிள்ளைங்களுக்கு. அதனால் வந்து இப்போ வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்குங்க.
முதல்ல சாப்பிட்டதை இல்லை, இந்த என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு சொல்லி ஜனகராஜ் போடுவான்ல, அப்படி நீ ஊருக்கு போன அன்னைக்கெல்லாம் நான் ஜமா செய்துட்டு பத்து கிலோ அஞ்சு கிலோ இப்படி எடுத்துருக்குறேன்.
ஆ ஆ ஓ, கேட்டுக்குங்க.
ம்.
பொண்டாட்டி ஊருக்கு போன சமயத்தெல்லாம் இப்படி அஞ்சு கிலோ சே எடுத்துகிட்டு வந்து பசங்களை செட்டு சேர்த்துக்கிட்டு செஞ்சதான் இதெல்லாம். நான் வந்து பார்த்தா சுத்தமாக இருக்கும் சமையல் கட்டை. நான் செஞ்ச மாதிரி அடையாளம் இல்லாத அளவுக்கு பண்ணி வச்சிருவாரு.
மனுஷன் வாழ்க்கையில் ஒரே ஒரு தப்பு பண்ணது நம்ம நான்வெஜ் சாப்பிட்றது மட்டும்தான்.
ஆ ஆ அதையும் விட்டுட்டீங்களா நீங்கள்?
அதையும் விட்டுட்டேன். ஆமாம்.
சரி, அதனால் அதை பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாரு இன்னைக்கு. ஓகே, இது அப்படியே வேகட்டும்.
ம்.
என்ன பண்ணணும்?
இப்போ நல்லா வந்து சிக்கன் வந்து ஊறிடுச்சு. இப்போ அடுத்த ப்ராசஸ் செய்யலாம் நம்ம. இப்போ இந்த ம கொடுத்தாங்களே ஒரு பாக்கெட், பெரிய பாக்கெட்டு, அந்த பாக்கெட்டை வந்து பாதி இதில் கொட்டிட்டோம். முக்கால்வாசி இதில் கொட்டிட்டேன், கால்வாசி மட்டும் இதில் கொட்டி வச்சுருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கணும். கலந்துக்கு தம்பி பாருங்க, போதும் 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 போதும். ஆ, ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து அப்படியே நம்ம சிக்கனை முக்கி முக்கி அதில் த எண்ணெயில் போடுற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். ம், அவ்வளோதான். இப்போ சிக்கனை எடுத்து முக்குறாரு.
ஆ இது மாதிரி முக்கிட்டு இந்த பவுடரில் மறுபடியும் போட்டு கலக்கணும். கலக்கு கலக்கு. ஆ நல்லா கோட்டிங்க. மறுபடியும் டபுள் கோட்டிங் கொடுக்குறதா இருந்தால் கூட இந்த பவுடர்லேருந்து மறுபடியும் அதில் முக்கி கூட முக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங்கே போகுது நமக்கு. ஏ தம்பி
ம்
நல்லா முக்கிக்கிடாதுல, நல்லா இப்போ கலந்துக்கோ. இதெல்லாம் கேப் தெரியாமல் கலங்குங்க. ஆ போதும், எடுத்து வச்சிரு. ஆ அவ்வளோ ஆ அவ்வளோதாங்க.
ம் இப்படிதான் இருக்கணும்.
இப்போ கேஎஃப்சி சிக்கனுக்கு எல்லாம் பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லா சிக்கனையும் இதில் இருக்கிற சிக்கன் எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டு வச்சுட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். ஆ போட்டு முக்கு சாமி. சிக்கனை பாரு ஃபுல்லாக போட்டாச்சு.
அம்மா, அது நல்லா கோல்டு கலர்ல ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
கோல்டு கலர் ஆகணுமாடா? ஆகட்டும், ஏதோ ஒரு கலர் ஆகட்டும். எங்கடா இதுமா சிக்கன் செய்யற போயிட்டு வச்சுட்டு. ஆ சிக்கன் கூட வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பாருடா, போதுமான்னு பாருடா.
ஆஹா, ஒரு இது வந்து பதினோரு நிமிஷம் இருக்கணும் எண்ணெயில.
ம் ஓ
ஏழு நிமிஷம் இல்லை பதினோரு நிமிஷம் இருக்கணுமா?
அதுக்கும் டைம்லாம் சொல்லிக்கிறாங்களாடா.
இல்லை, நான் சொல்றேன் பார்த்ததுல நல்லா கோல்டு கலர்ல ஆகணும்.
ஆ ஏய் ஆமாண்டா, அந்த இது மாதிரி ஆகுது.
இதெல்லாம் பாருங்க, கோல்டாவே ஆகல. ம்
ம் ஆஹா டேஸ்ட் பார்க்கணும்ல, சாப்பிட்டு அதுக்கு சக்சஸ் ஆகணும்ல டேஸ்ட் பார்த்து.
சக்சஸ்.
ம் பெப்பர் சிக்கன் இந்த பக்கம் ரெடியாக, கேஎஃப்சி சிக்கன் இந்த பக்கம் ரெடியாக, அதை சாப்பிட்றதுக்கு ஆட்கள்லாம் ரெடியாக, ஒரே ஜாலி தான்.
ம் ம் நம்ம நம்ம சகானா பொண்ணு கழிச்சு,
பல நாள் ஒரு யூடியூப் சேனலோட சொத்து இப்போ வந்திருக்காங்க.
ஆ நம்ம சகானா பொண்ணு ரொம்ப நாள் கழிச்சு வந்துருக்குது, வரவே மாட்டேங்குது இப்பெல்லாம்.
ம்
ம் சூப்பர். ஆ பெப்பர் இப்போ கடைசியா. ஏங்க பார்த்து போடுங்க, தூவி விட்டுறாதீங்க. ஆ அவ்வளோதாங்க, வேற எதுவுமே கிடையாது. பெப்பர் போட்டாரா, வரமிளகா போட்டாரு, வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டாரு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சம், பெப்பர் கொஞ்சம் போட்டார். இவ்வளோ தாங்க போட்டிருக்காரு. ஆனாலும் எனக்கு பார்க்கும் போதே எங்கே என்னுடைய விரதத்தை நானே முடிச்சுக்கணும் நடக்குது அப்படி இருக்குது பார்க்கும்போது. சூப்பராக இருக்குது. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியதுதான். ஏங்க சரி
ம் அவ்வளோதான்.
ஆ
சூப்பரு. உண்மையாலுமே பார்க்கும்போது கேஎஃப்சி சிக்கன் மாதிரி இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்கிறோம். ஓகே தம்பி, இங்க என்ன பாரு, ரொம்ப நல்லா இருக்குதுடா.
சரி, அழுவாதீங்க. அதுக்கே அழுவுற.
ஆ அழுகலிங்க, சிரிக்கிறேன், சந்தோஷப்படுறோம்.
சந்தோஷப்படுறோம்.
நல்லா இருக்குதுல.
ம்
ஓகே, அடுத்த பீஸ் போட்டுடலாம்.
அவ்வளோதான், பெப்பர் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ மேலே வந்து அழகுபடுத்துறதுக்கு கொத்தமல்லி தூள் போடுறோம். கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலை.
கொத்தமல்லி இலை.
ம் சூப்பர்.
ம் வேர்க்க விறுவிறுக்க செஞ்சுருக்கேன்.
சே, வேர்க்கு விறுவிறுக்க செஞ்சுக்கிறாராம்ப்பா. ஆ, இப்போ எல்லாமே டேபிளுக்கு போயிருச்சு. இன்னும் இந்த கேஎஃப்சி சிக்கன் ஒன்று மட்டும் வந்துருச்சுனாக்கா எல்லாருக்கும் பரிமாறிடுவேன். ஓகே, கரெக்டாக இப்போ சிக்கன் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு மேலே மேக்னேட் பண்ணுறதை காட்டுறேன்.
மேக்னெட் இல்லை, சீசனிங் பண்ணுறோம்.
சீசனிங், ஆ தப்பாக சொல்லிட்டேன். சீசனிங் பண்ணுமா, அது ஒரு பேக்கெட் கொடுத்துருக்காங்கன்னு காட்டணும் இல்லைங்களா? அந்த பவுடரை வந்து இப்போ பொரிச்ச அந்த சிக்கன் மேலே போடணும். ஆனால் எல்லாத்தையும் போடுறது, மீதி இருக்கிற அந்த நாளுக்கும் வேணும்.
தெரியும்.
ம் என்னடா கைவசம் நிறைய தொழிலாம் வச்சிருப்பி எடுக்குது. ஆ அவ்வளோதான், போட்டு நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆயிருச்சு. நான் ஃபைனலாக என்னென்ன செஞ்சுருக்கேன் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக அப்படிங்கிறத காட்டுறேன். வா தம்பி, ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டு. இது வந்து vegetable rice, vegetable rice நான் செஞ்சுருக்கேன் எங்கள் எனக்காகவும் எங்கள் வீட்டுக்காருக்காகவும்.
Soya biryani, vegetables,
அப்புறம் பிள்ளைங்களுக்காக வந்து மட்டன் பிரியாணி இது. அடுத்தது வந்து அதுக்கு வந்து கூட ரைத்தா, வெள்ளரிக்காய் போட்டு கேரட் போட்டு ரைத்தா செஞ்சுருக்கேன். அப்புறம் நார்மல் தயிர், அதுக்கப்புறம் சிக்கன் பெப்பர் சிக்கன், ம் இது வந்து பெப்பர் சிக்கன், அப்புறம் ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் KFC சிக்கன்.
normal தயிர், பெப்பர் சிக்கன், இது ஒயிட் ரைஸ், K F C chicken.
அவ்வளோதான். சாப்பிட்றதுக்கு எல்லாருமா சுற்றி ரெடியாக இருக்காங்க. இப்போ எல்லாரும் உக்காந்துருங்க, பரிமாறிடலாம். ஓகே,
எல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. பிரியாணி நல்லா இருக்குண்ணா.
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு கேள்வி. இத்தனை பேர் எல்லாம் கறி சாப்பிட்றோம், இதுல முன்னாடி எப்படி நீங்க எதை சாப்பிட்றீங்க? வெஜிடேரியன்.
சைவமா பிள்ளைங்க தோன்றது இல்லை, பிள்ளைங்க சாப்பிட்றது பார்க்கும்போது சந்தோஷம், அவ்வளோதான்.
ஆ ம் என் தட்டு நிரம்பி இருக்கு.
டேய், நீ கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன்னா உனக்கு சாட்டிஸ்ஃபைடா?
பிரியாணி, பெப்பர் சிக்கன், அப்புறம் கேஎஃப்சி சிக்கன், அப்புறம் ரைத்தா.
ம் அவ்வளோதானே நீ சொல்லுவியா?
எனக்கு இந்த மாதிரி கடவுள் எங்கள் அம்மா கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
ம் அது நன்றி சொல்ல மாட்டா.
ஓகே.
ஓ யாருக்கு கோவப்படுற? எனக்கா?
ஆ
ம் சரி, இனியும் அதெல்லாம் சொல்கிறான் பாரு.
பிரியாணி செஞ்சவங்களுக்கு எல்லாரும் ரூபா போட்டுருங்க.
ஓ.
ஓ.
<laughs>